ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு தூங்கு என் செல்லமே. நாளை நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறுவாய். இது 100% மேல் உறுதி, உண்மை. ஆம் செல்லமே. சாயப்பா, எல்லாமே முடிந்து விட்டது, எல்லா காலமும் கடந்து விட்டது, இனி என் வாழ்க்கை அவ்வளவுதானா என்று என்னிடம் கேட்கிறாய். உன் வாழ்க்கையை நீயே முடிவு செய்துவிட்டால் உன் சாயப்பா நான் எதற்கு இருக்கிறேன்? வலி, வேதனை, கஷ்டம், கடன் என புலம்பித் திரிவதை விட்டுவிட்டு என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை. கற்களும் முட்களும் இருக்கலாம், கவலைப்படாதே. பாதையில் நீ செல்லும் பாதையில் அவற்றையெல்லாம் நிச்சயமாக பூவாக மாற்றுவேன். அப்போது நீ எல்லா வேதனைகளில் இருந்தும் நிச்சயமாக விடுபடுவாய். ஆம் செல்லமே, என் கண்ணுக்குள் வைத்து உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? நீ எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. நிச்சயமாக எல்லாம் சில காலம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் துன்பங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? கவலைப்படாதே, எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக முடிவு வரும். அந்த நாள் நாளை காலை பொழுது உனக்காகத்தான் அந்த பொழுது விடியப் போகிறது. உனக்கான கவலைகளை எல்லாம் மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை தேடி வரும். அதுவரை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உனக்கான குறிக்கோளை எதிர்நோக்கி செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். உனக்கான யோசனைகளை எல்லாவற்றையும் என்னிடத்தில் விட்டுவிடு. பிறகு உன் காரியங்களையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் எப்பொழுது எந்த நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படியே எந்த குறையும் இல்லாமல் உன் சாயப்பா உனக்கு நான் முடித்து கொடுக்கிறேன். நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி செயல்படு. அப்போதுதான் உனக்கான காரியங்களை எல்லாவற்றையும் எந்தவித தடைகளுமின்றி ஒவ்வொன்றாக நிறைவேறுவதை நீ அனுபவத்தில் உணர்வாய் என் செல்லமே. கவலைப்படாதே, நிச்சயமாக நீ நினைப்பது யாவும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்று உனக்கான கோரிக்கைகளை என்னிடம் வைத்துவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்ற அர்த்தமே இல்லை. இறுதியில் என் செல்லப்பிள்ளை நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்றே அர்த்தம்.
எந்த ஒரு பிரச்சனையும் என்னிடத்தில் மனம் விட்டு பேசிவிடு என் செல்லமே. என்னிடத்தில் தெரியப்படுத்து முதலில். ஏனென்றால் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் ஆசீர்வதித்து கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழி நடத்தி அழைத்து வந்திருக்கிறேன் அல்லவா? எந்த நொடியிலும் உனக்கான நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அவையெல்லாம் நிறைவேறும். உன் வேண்டுதல்கள் வீணாகாது. விரைவில் நிச்சயமாக நீ விரும்பிய அனைத்தும் நீயே வியக்கும் வகையில் உனக்கு உன் சாயப்பா பரிசாக தரப்போகிறேன். நல்லதொரு செய்திகளை நாளை உன் செவியில் வந்து சேர்க்கச் செய்வேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு மட்டும் இரு. உறுதியான நம்பிக்கை ஒன்றே உன்னிடத்தில் நான் நெருங்கச் செய்யும் ஆயுதம். உன் மனம் விரும்பிய எதிர்காலத்திற்கு மகிழ்ச்சியோடு காத்திரு என் செல்லமே. கலங்கப்படாதே, கவலைப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். முடியாத துன்பம் ஒன்றும் என்று ஒன்றும் வாழ்வில் கிடையவே கிடையாது. நம்பிக்கை ஒன்றுதான் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன் கஷ்டகாலம் இதோடு முடிவுக்கு வந்துவிட்டது. நிம்மதியாக நான் சொல்வதை கேட்டு தூங்கு. 100% மேல் உனக்கு நல்லதொரு நிகழ்வை நான் நடத்தி காண்பிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ இழந்த அனைத்தையும் உன்னை வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. கஷ்டம் வரும்போது கவலைப்படக்கூடாது. கஷ்டத்தை கொடுத்து உன்னை துன்புறுத்துவதற்கல்ல. எத்தனை உறவுகள் போலியானது என்பதை உனக்கு உணர்த்தவேதான் இந்த மாதிரியான சோதனை. இறுதி கட்டமாக அனைத்தையும் இழந்து விட்டேனே சாயப்பா என சோர்வு அடைந்து விடாதே. அதற்கு மேற்கொண்டு நான் தருவேன் நிச்சயமாக. உன்னை தேவையே இல்லை என்று முடிவு செய்தவர்களுக்கு நீ எதை செய்தாலும் தவறாகத்தானே தெரியும். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என அழுக வேண்டாம், புலம்ப வேண்டாம். நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று நினைத்து அவர்களை விட்டு விலகி விடுவதே சிறப்பானது, மகிழ்ச்சியானதும் கூட. தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை. நான் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னைப் போல சாதிக்க துடிக்கும் பிள்ளைகளைத்தான் நான் சோதித்து பார்ப்பேன். அதே சமயத்தில் நீ நினைப்பது போல உன் நிழல் கூட உன்னுடன் நடப்பதில்லை. பின் ஏன் மற்றவர்களிடம் எதிர்பார்க்கிறாய்? யாரிடத்திலும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே, அதீத ஆசை வைக்காதே. பொறுமையாக இருந்தால் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நிச்சயமாக என் செல்லமே, நீ கேட்டதை விட மேலான ஒன்றை கொடுப்பதற்காக பல ஏற்பாடுகளை உன் சாயப்பா மேற்கொண்டிருக்கிறேன்.
தினமும் என் சாய் சத்சரிதத்தை தினமும் படி. கண்டிப்பாக உன் கவலைகளுக்கு தீர்வு கிடைப்பதை நீயே மனதார உணர்வாய். அந்த சமயத்திலிருந்து உன் வாழ்க்கை தரம் மாறிவிடும் என் செல்லமே. நீ நன்றாக இருப்பாய். நீதி கிடைக்கும் என நம்பி என்னை நாடி வந்திருக்கின்றாய் அல்லவா? கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்களைப் போல எடுத்ததும் நான் தண்டிக்க மாட்டேன். யாருக்கும் உடனே தண்டனையை வழங்க மாட்டேன். இந்த சாயப்பா அவர்கள் எல்லாம் திருந்துவதற்கு சில கால அவகாசம் தருவேன். அதைத்தான் உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். நீ சில விஷயங்களை தவறு செய்திருந்தாலும் அதை திருத்துவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. நான் உனக்கு செய்தாக வேண்டும் என்ற விஷயம் தாமதிக்கின்றது. நடக்காத காரணத்தினால் நீ தடுமாற ஆரம்பிக்கின்றாய். தடுமாற்றம் உன்னை அலைக்கழித்து ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கின்றது. இப்போது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கும் நீயுமாக இருக்கின்றோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் எனது அருளை நீ பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது. மனதை அடக்கு, அதை ஒருநிலைப்படுத்து. ஓம் சாய்ராம் சாயி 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 என்று என்னை முழுவதுமாக என்னை மனதார நினைத்து உன் மனதை என் மீது திருப்பு. பிறகு உனக்கான அனைத்து கவலைகளையும் எல்லாம் சரி செய்து விடுவேன். நீ என்றுமே என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ கேட்டதை விட மேலான ஒன்றை கொடுப்பதற்காக பல ஏற்பாடுகளை செய்து மேற்கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறுவாய். நாளை உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.